Hello friends, welcome to kaniin samayal. நான் உங்கள் கனி. இன்றைக்கி சண்டே. என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க குடல் குழம்பு செய்யின்ட்டு. இன்றைக்கி அதை தான் நம்ம செய்ய போகிறோம். குடல் குழம்பு செய்கிறத விட அதை க்ளீன் பண்ணுறதா ரொம்பவே கஷ்டம். நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறதுலேருந்து நம்ம வீடியோ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு மாதிரி சொர சொரன்னு இருக்கு பாருங்கள், இதை வந்து சுடு தண்ணியில் போட்டுக்கலாம். அது நல்லா வெந்துச்சுன்னா இதில் இருக்கிற தோலெல்லாம் ஈஸியாக நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், நான் பக்கத்தில் சுடு தண்ணி வச்சுருக்கேன், அதில் நம்ம போட்டுடலாம். பாருங்கள், சுடு தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. நம்ம இதை அப்படியே உள்ளே போட்டுடலாம். இது நல்லா கொதிச்சு அந்த இதெல்லாம் வெளியில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இந்த மாதிரி டியூப் டியூப்பாக இருக்கு பாருங்க. இதை வந்து அவங்க அழகாக க்ளீன் பண்ணி கொடுத்துறேன்னு சொல்லுவாங்க கடையில். ஆனால் நம்ம நீட்டாக க்ளீன் பண்ணணும். அவங்க ஒழுங்காக க்ளீன் பண்ணியிருக்க மாட்டாங்க. இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம நல்லா தண்ணியில் 2 வாட்டி அலசி எடுத்துக்கலாம். இதை பரவாயில்லாமல் க்ளீன் பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணணும். அப்போ தான் இது நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது நம்ம செஞ்சோம்னா நம்மளால் இது சாப்பிடவே முடியாது. யாராவது செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடலாங்கிற அளவுக்கு தான் இருக்கும். ஆனால் நம்ம சுத்தம் பண்ணி செஞ்சோம்னா நம்மளே செஞ்சு நம்மளே சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி டியூப் டியூப்பாக இருக்கா, இதை நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு கத்தி எடுத்துக்கோங்க. இந்த இதில் வந்து ஓட்டமாக இருக்குல்ல, இது உள்ள விட்டு நம்ம அப்படியே அதை கிழிச்சிட்டோம்னு வைங்க, அதில் இருக்கிறது இருந்தால் நம்மளால் நல்லா க்ளீன் பண்ண முடியும். ஃபுல்லாக கிழிக்கணும் நம்ம அந்த டியூப்பை. இது நிறைய பேர் க்ளீன் பண்ண தெரியாதனால இது செய்யவே மாட்டாங்க. ஆனால் சாப்பிட்றதுக்கு ஆசைப்படுவாங்க, ஆனால் செய்ய மாட்டாங்க க்ளீன் பண்ணுறதுக்கு பயந்துக்கிட்டு. நம்ம முதல்ல வந்து ஒரு தொடப்பம் குச்சியை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதில் அந்த குடலை நீட்டமாக விட்டுட்டு இழுத்தோம்னு வைங்களேன், அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் வந்துடுது. அதுக்கப்புறம் நம்ம அந்த கத்தியை விட்டு எடுத்தோம்னா சூப்பராக ஈஸியாக இருக்குது க்ளீன் பண்ணுறதுக்கு. பாருங்கள் எவ்வளோ அழுக்கு வருதுன்ட்டு. நம்ம பாருங்கள், அந்த குடலை வந்து ஈக்குச்சியில் மாட்டிட்டோம். மாட்டிட்டு இந்த மாதிரி ஒரு ஷார்ப்பான கத்தி எடுத்துட்டு இதில் அப்படியே விட்டு இழுத்துட்டே வந்தோம்னு வைங்களேன், அது சூப்பராக நம்மளுக்கு வந்துடும். ஏன்னா நம்ம அப்போ தான் அது உள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் நம்மளால் க்ளீன் பண்ண முடியும். கத்தி நல்லா ஷார்ப்பாக இருந்துச்சுன்னு வைங்க, அப்படியே சருன்னு வந்துடுது பாருங்க. இழுத்து குடல் க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் நம்ம இந்த மாதிரி பண்ணோம்னு வைங்களேன் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சூப்பர். இப்போ நம்ம பைப்பில் நல்லா கழுவுனோம்னு வைங்களேன், அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே சூப்பராக வந்துடும். நம்ம அந்த டியூப்பை உருவி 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 எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி கிழிச்சி பண்ணிட்டோம்னா ஈஸி. பாருங்க எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. இப்போ நம்ம சுடு தண்ணியில் போட்டு வெளியில் எடுத்து வச்சுருக்கோம்ல, இதில் இருக்கிற அந்த இதெல்லாம் நல்லா பிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா அதுவே உரியுது. ஏன்னா இதோட செஞ்சால் நம்மளுக்கு சாப்பிடவே இஷ்டம் வராது. இது நம்ம நல்லா எடுத்துட்டோம்னு வைங்களேன், அது நம்ம கறி சாப்பிட்ற ஃபீல் வந்துடும். பாருங்கள், இந்த தோல் நல்லா உறிஞ்சி வருது. சுடு தண்ணியில் போட்டு செஞ்சால் தான் வரும். இல்லைன்னா நம்ம பச்சையாக செஞ்சோம்னா இந்த இதெல்லாம் நம்மளுக்கு உரிக்கிறதுக்கு அவ்வளோ வராது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருதுன்னு. பாருங்கள், நல்லா அப்படியே தோல் உறிஞ்சி வந்த மாதிரி வருது. சுடு தண்ணியில் நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு எடுத்துட்டோம்னா இந்த மாதிரி நம்மளுக்கு க்ளீன் பண்ணுறது ஈஸியாக இருக்கும்.
இதெல்லாம் நமக்கு தேவையில்லாதது, நம்ம இதெல்லாம் தூக்கி போட்டுடலாம். இதை எடுத்துகிட்டு நம்ம நல்லா கழுவிக்கலாம். அந்த சைடு நல்லா அந்த குடலை நல்லா தொடப்பங்குச்சியில் விட்டு நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இன்னொரு டைம் நல்லா அலசணும். அதை பார்க்குறக்கே எப்படி பளிச்சுன்னு இருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு க்ளீன் பண்ணி செஞ்சால் தான் குடலில் ஸ்மெல்லு எதுவுமே இல்லாமல் நம்மளுக்கு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், குடல் நம்ம சுடுதண்ணி போட்டு சூப்பராக கழுவி வச்சாச்சு. இப்போ நம்ம நறுக்க போகிறோம். நறுக்கும் போது ஒரு ஒரு டியூப்பாக நம்ம எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். பொடியை நம்ம நறுக்கிக்கணும் நல்லா. இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கோங்க. ரொம்ப பெருசாக நறுக்கலாம், சீக்கிரமாக வேகாது. பார்த்தீங்கன்னா சுத்தமான குடலை வந்து குக்கரில் சேர்த்துருக்கேன். நம்ம வெந்நீரில் போட்டு கழுவி வச்சுருந்தோம்ல, அதை நல்லா பொடியாக நறுக்கி அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக குடலுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சமாக தேவையான தண்ணி சேர்த்து ஒரு 4 விசில் விட்டு நம்ம இறக்கிக்கலாம். குக்கரை மூடி ஒரு 4 விசில் விட்டோம்னா குடல் பூ மாதிரி வெந்து வரும். பார்த்தீங்கன்னா குக்கரில் வந்து 4 விசில் விட்டு இறக்கி வச்சாச்சு. அதில் ப்ரெஷர் ஆகட்டும். நம்ம இப்போ குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து மண்சட்டியில் தான் செய்ய போகிறேன். அடுப்பு ஆன் பண்ணி மண்சட்டி வச்சுருக்கிறேன். மண்சட்டி சூடாக கொஞ்சம் லேட்டாகும், சூடாகட்டும். மண்சட்டி நல்லா சூடாயிடுச்சு. ஒரு 3 ஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காயறதுக்கு வெயிட் பண்ணலாம். எண்ணெய் நல்லா காஞ்சாச்சு. பட்டை வகைகள்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் அந்த இலை, பிரியாணி இலை, சோம்பு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இது நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்க, நம்ம போட்ட பட்டை வகைகள் நல்லா பொரிஞ்சாச்சு. இப்போ நான் வந்து பொடியை நறுக்கி வச்சுருக்கிறேன் பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் அதை சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இந்த குடல் கிரேவிக்கு வந்து நம்ம வெங்காயம் நிறைய சேர்த்தோம்னா கிரேவி சூப்பராக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம போட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாடை நல்லா போயாச்சு. நான் வந்து ஒரு பெரிய தக்காளி பொடியை நறுக்கி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். குடல் கிரேவிக்கெலாம் வந்து நம்ம தக்காளி பழம் நிறைய சேர்க்க தேவையில்ல. உங்ககிட்ட சின்ன தக்காளியாக இருந்தால் நீங்கள் 2 சேர்த்துக்கோங்க. நான் பெரிய தக்காளி இருந்தாலும் ஒன்றே ஒன்று சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கி வரட்டும். ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். சேர்த்து அதையும் நல்லா எண்ணெயில் ஒரு வாட்டி வதக்கிக்கலாம்.
குக்கரில் ப்ரெஷர்லாம் அடங்கியாச்சு. குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் நம்மளோட குடல் எப்படி வெந்திருக்குன்னு. பாருங்கள், பூ மாதிரி வெந்திருக்கு. நான் சொன்ன மாதிரியே 4 இல்லை 5 விசில் கூட விட்டுக்கலாம். சூப்பராக வெந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே இந்த கிரேவியோட கொட்டிக்கலாம். அந்த தண்ணியோட சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி பாருங்கள் நிறையா அந்த மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அது நல்லா கொதித்து வற்றி கிரேவி மாதிரி வரணும். நம்ம அதுக்குள்ளே தேங்காய், சோம்பு, கசகசா வச்சுருக்கேன். அதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் நல்லா பேஸ்ட்டாக. பாருங்கள், சோம்பு, கசகசா, தேங்காய். தேங்காய் ஊற்றினா சூப்பராக இருக்கும். நம்மளோட குடல் குழம்பு சூப்பராக கொதிச்சுட்டு இருக்கு. அரைச்சி வச்சுக்க தேங்காய், சோம்பு, கசகசா அதை சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா சுண்டி வர வரைக்கும் நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம அப்பவுமே குடல் கொஞ்சோண்டு வேகிறதுக்கு மட்டும் தான் கொஞ்சம் உப்பு சேர்த்தோம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க, பார்த்து சேர்த்துக்கோங்க. பாருங்க, நல்லா சூப்பராக கிரேவி ரெடி ஆகிட்டு இருக்குது. இன்னொரு 5 நிமிஷத்தில் சூப்பராக ரெடி ஆயிரும். நம்ம நல்லா மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு குழம்பு தான் இது. ரொம்ப சுவையாக இருக்கும். பாருங்கள், நம்மளோட குடல் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா தொக்கு மாதிரி வந்துருச்சு. அப்படியே சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். தோசை, இட்லி எல்லாத்துக்குமே செம்மையாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்து மறக்காமல் நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய்.